ஹை ஃப்ரெண்ட்ஸ், டக்குன்னு ஃபாஸ்ட்டாக lining blouse cutting வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி மெஷர்மெண்ட்டில் தேர்ட்டி ஃபைவ் சைஸ் அளவுல blouse கட்டிங் தான். இதுக்கு ஒரு மீட்டர் லைனிங் கிளாத் இருக்குது. இந்த பக்கம் கருப்பகுதி இருக்குது. நம்ம பக்கம் ஃபோல்டிங் இருக்க மாதிரி வழக்கம் போல் கிளாத்தை வந்து மடிச்சுக்குங்க. கீழே ராயேஜ் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு லைன் போட்டுக்குங்க. கீழே மடித்து தைக்கிறதுக்காக நான் அரை இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். இது வந்து அடித்து திருப்பி தான் நெக்கு வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். அதனால கீழே அரை இன்ச் வந்து போதுமானது. பேக் ஹைட்டு பதினாலரை, அரை இன்ச் தையலுக்கு சேர்த்துனா பதினஞ்சு இன்ச் வந்து வச்சுக்கிறேன். ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக அரை இன்ச் வந்து சேர்த்துக்கிறோம். ஆம்ஹோல் உயரம் அப்படின்றது ஆறு இன்ச் எடுத்துக்கிறேன். பேக் நெக் அப்படின்றது ஒன்பது இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். டேப்பை நேராகவே வச்சுட்டு மூணு அளவு மார்க் பண்ணிக்கிங்க. டக்குன்னு blouse கட்டிங் வந்து பண்ண முடியும். இப்போ இது மூணுக்குமே வந்து லைன் போட்டுக்கலாம். அடுத்தது நெக் ரவுண்ட். இது தேர்ட்டி ஃபைவ் சைஸ் அப்படின்றனால நெக் ரவுண்ட் வந்து ரெண்டே முக்கால் வந்து வச்சுக்கிறேன். ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை ப்ளஸ் முக்கால் இன்ச் வந்து தையலுக்கு சேர்த்துனா மூணே கால். இங்கே இருக்கிற அளவு எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. அதே அளவை இங்கே வச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் தான் நம்ம வந்து செஸ்ட் வந்து மார்க் பண்ண போகிறோம். முப்பத்தி அஞ்சு வகுத்தல் நாலு போட்டால் நமக்கு வந்து எட்டே முக்கால் வந்து இருக்கும். ஒன்பது இன்ச், அதாவது ஒரு இன்ச் ஃபார்முலா வந்து சேர்த்துனா ஒன்பதே முக்கால் வந்து நெக் ரவுண்ட் வந்து எடுத்துக்கிறேன். அது கூட ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்காக சேர்த்துக்கலாம். இதே சேம் ஒன்பதே முக்கால் இங்கே வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இங்கே மேலே வச்ச நெக் ரவுண்டு கீழேயே ரெண்டரை ரெண்டே முக்கால் அதையும் வந்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்கெல்லாம் வந்து லைன் போட்டுக்கலாம். எப்பயுமே எல்லா பக்கமும் ஃபர்ஸ்ட் மார்க் பண்ணிக்கிங்க, அதுக்கப்புறமா லைன் போடுங்க. கட்டிங் வந்து கொஞ்சம் ஈஸியாக டக்குன்னு வந்து பண்ண முடியும். ஷோல்டர் ஸ்லோப்காக வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு கால் இன்ச் ஒரு பாயிண்ட் வந்து எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இதுக்கு கிராஸ் லைன் வந்து போட்டுக்கலாம். மேலே இருந்து கீழே அரை இன்ச் இறக்கி வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது இந்த மாதிரி சீடியை வச்சுட்டு ஆம்ஹோல் வளைவு வந்து போட்டுக்குங்க. பேக் நெக்கும் ரவுண்ட் நெக் தான், அதுக்குமே சீடியை வச்சு அல்லது ஆம்ஹோல் ஸ்கேல் அந்த மாதிரி வந்து வளைவு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு ஆம்ஹோல் ரவுண்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்றத செக் பண்ணி பார்க்கலாம். எனக்கு ஆம்ஹோல் ரவுண்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச் வந்து வேணும். இன்ச் பை இன்ச்சாக செக் பண்ணி பாருங்க. எட்டு இன்ச் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ கீழே வந்து சரியான இடுப்பு சுற்றளவு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இடுப்பு சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கீழ்ப்பக்கம், அதாவது பேக் சைடு இடுப்பு சுற்றளவு அப்படின்றது ஏழை முக்கால் வந்து வேணும். இப்போ ஏழை முக்கால், அது கூட ஒரு இன்ச் டாட்டுக்காக சேர்த்துனா எட்டே முக்கால். எட்டே முக்கால் இங்கே மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒன்றரை இன்ச் தையலுக்காக வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த லைன்ல நம்ம வந்து லாஸ்டா கட் பண்ணிக்கலாம். சரியான அளவுன்றது பார்த்தீங்கன்னா இங்கே தான் நமக்கு இருக்கு. இப்போ இந்த எட்டே முக்கால் இருக்குல்ல, இதை ரெண்டா மடிச்சுட்டு சென்டர் மார்க் பண்ணி இந்த பக்கம் ஒரு அரை இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு அரை இன்ச்சு, டாட்டோடைய ஹைட் வந்து பேக் சைடு டாட்டோடைய ஹைட் வந்து நாலு இன்ச் மார்க் பண்ணி லைன் போட்டுக்கலாம்.
இப்போ எல்லா அளவும் கரெக்டாக இருக்குது. இதை ஃபர்ஸ்ட் கட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து கிராஸ் லைன் போட்டு வைக்கிறேன். இதை நம்ம லாஸ்ட்டாக வந்து கட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஸ்லீவ் வந்து எடுத்துக்கலாம். இந்த கிளாத்தை இந்த பக்கம் ரெண்டா ஈவனாக மடிக்க முடியாது, எட்டு இன்ச் வந்து வருது. நம்ம லைனிங் வந்து நமக்கு கரெக்டாக ஜாயிண்ட் இல்லாமல் வருதா அப்படின்னு பார்த்துக்கலாம். எட்டரை இன்ச் இருந்தால் நமக்கு போதும். எட்டரை இன்ச் இருக்குது, ஈவனாக எனக்கு வந்து இருக்குது. அதாவது உங்களுடைய ஆம்ஹோல் ரவுண்டு எவ்வளோ இருக்கோ அதை விட இந்த வித்து வந்து பார்த்தீங்கன்னா அரை இன்ச் அதிகமாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. எனக்கு எட்டு இன்ச் வேணும், எட்டரை இன்ச் வந்து இந்த வித்து இருக்குது. அப்போ தாராளமாக வந்து பண்ண முடியும், ஜாயிண்ட் இல்லாமல் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் இந்த ராயஜை கட் பண்ணிக்கலாம். கீழே மடிச்சு தைக்க அரை இன்ச் லைன் வந்து போட்டுக்கலாம். ஸ்லீவோடைய லென்த் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு, அரை இன்ச் தையலுக்கு அதிகமாக சேர்த்து ஆறரை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மேலே இருந்து கீழே மூணே கால் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மூன்றரை அல்லது மூணே கால் வந்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது ஆம்ஹோல் ரவுண்டு வந்து எட்டு இன்ச் வந்து வேணும், அதை இங்கே மார்க் பண்ணிக்கலாம். அதில் இருந்து நமக்கு ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வந்து கம்மியாக இருக்குது, அது பரவாயில்ல. அடுத்தது ஸ்லீவ் ரவுண்டு வந்து அஞ்சரை, அதில் இருந்து ஒன்றரை இன்ச் வந்து எடுத்துக்கலாம். ஆம்ஹோல் வளைவு எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கையில் சுருக்கம் இல்லாமல் வேணும் அப்படின்னா இந்த இடத்துல மூன்றரை இன்ச் மூணு இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிங்க, ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. இந்த மூணு இன்ச்சுக்கும் ஆம்ஹோல் ரவுண்டுக்கும் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு லைன் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் மூணு இன்ச்சுக்கு உள் பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச் டு முக்கால் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இதை மார்க் பண்ணிட்டு இந்த ஒன்றரை இன்ச்சோட போய் இந்த வளைவை போய் ஜாயின் பண்ணிடுங்க. இந்த ரெண்டு we shape வருதுல, இதுல இருந்து ஜஸ்ட் ஒரு அரை இன்ச் கேப்லேயே அப்படியே கொண்டு போய் இந்த வளைவு வந்து இது கூட ஜாயின் பண்ணிக்கிங்க. இது ரொம்ப ஈஸி தான், இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தது கேப் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு ஹாஃப் இன்ச் கீழே இறக்கிக்கிங்க. இதே சேம் தான், இதில் அப்படியே வந்து வளைவு எடுத்து மறுபடியும் போய் பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றரை இன்ச்லேயே போய் ஜாயின் பண்ணிக்கணும். ஒரு இன்ச் வரைக்கும் நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க. இங்கே கேப் அதிகமாக போக போக என்ன ஆகும், உங்களுக்கு ஸ்லீவ் வந்து தூக்குன மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆம்ஹோல் டெப்த்தை கட் பண்ணிட்டு நான் மறுபடியும் சுருக்கம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஜஸ்ட் இன்னொரு பாயிண்ட் வந்து இதில் நான் கட் பண்ணிக்கிறேன்.
முன் பக்கம் தெரியறதுக்காக ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. இது வந்து கிராஸ் கட்டிங் தான், அதனால இதை கிராஸ் கட்டிங்கை வந்து போட்டுக்கலாம். கிளாத்தை ஓப்பன் பண்ணிட்டு இந்த பக்கம் நமக்கு நல்லா ஃபுல் கிராஸ் இருக்க மாதிரி, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் சைடு என் பக்கம் வந்து ஃபோல்டிங் இருக்க மாதிரி வந்து வச்சிருக்கேன். இந்த கரப்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டரும் இந்த ஆம்ஹோல் வளைவும் இது ரெண்டுலையும் கொஞ்சம் டச் ஆகிற மாதிரி, அதாவது அரை இன்ச் கேப் விட்டு இந்த மாதிரி இப்படி கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் டிராயிங் பண்ணீங்கன்னா அந்த ஃபுல் அந்த கிராஸ் வந்து நல்லா நேராக வந்து இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணலாம், கொஞ்சம் தூரத்துக்கு மட்டும் இதை மார்க் பண்ணிக்கலாம். இதில் என்ன அளவு இருக்கோ அதை அப்படியே வந்து டிராயிங் பண்ணிக்கலாம். பேக் நெக்கை டிராயிங் வந்து பண்ணாதீங்க. ஃப்ரண்ட் நெக் அதனால நமக்கு பேக் நெக்கோட கொஞ்சம் மேலே தான் இருக்கும். அதனால இதை வந்து கொஞ்சம் மேலே ஏற்றி லைன் வந்து போட்டுக்கங்க. இப்போ பேக் சைடு வந்து அப்படியே டிராயிங் வந்து பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து எடுத்துடலாம். இது நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம், இந்த சைடில் நமக்கு இந்த சரியான அளவு இருக்கு பாருங்க, அதை வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அதாவது நம்ம இங்கே மடிச்சு தைக்கிறதுக்காக அரை இன்ச் விட்டுருக்கோம்ல, அந்த லைனை இதில் வந்து இந்த சைடும் இந்த சைடும் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த பீஸ் வந்து எடுக்கலாம். ஆனால் இதுவும் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஆம்ஹோல் இது இருக்கு பாருங்க, அந்த லைனை வந்து நம்ம ட்ரேஸ் எடுத்துக்கலாம். இதை ட்ரேஸ் எடுக்கிறது அப்படிங்கிறது நீங்கள் இந்த ஸ்கேல் வச்சிருக்கீங்களா, அந்த ஸ்கேலை வச்சு லைட்டாக வந்து இந்த லைனில் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அது பேக் சைடு நமக்கு நல்லா அதனுடைய அச்சு வந்து தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா அதனுடைய அச்சு நமக்கு தெரியும். இதை அப்படியே டிராயிங் பண்ணிருக்கலாம். பாக்ஸ் போடுறது ஈஸியாக இருக்கும். ஓகே, இப்போ பேக் சைடு பீஸ் வந்து எடுத்துடலாம். ஃப்ரண்ட் நெக் அப்படின்றது இந்த ப்ளவுஸ்க்கு வந்து நான் ஆறரை இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். ஃப்ரண்ட் ஹைட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இப்போ இதுதான் வந்து நமக்கு பேக்குடைய சரியான அளவு, அதை நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இதுல இருந்து ஒரு இன்ச் நான் வந்து மைனஸ் பண்ணி ஃப்ரண்ட் வந்து எடுத்துக்கிறேன். பேக்ல இருந்து ஒரு இன்ச் மைனஸ் பண்ணி எப்படி ஃப்ரண்ட் எடுக்கிறது அப்படின்றது இப்போ பார்த்துருப்பீங்க. இதுதான் நமக்கு பேக்குடைய சரியான சரியான அளவு. அதுல இருந்து ஒரு இன்ச் மைனஸ் பண்ணி ஃப்ரண்ட் வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு வந்து லைன் போட்டுக்கலாம். நெக் ரவுண்டு வழக்கமாக வச்ச நெக் ரவுண்டு ரெண்டே முக்கால் வந்து வச்சுக்கலாம். டாட்டுக்காக ஒன் பாயிண்ட் ஃபோர், நான் one point five one point five வந்து எடுத்துக்கிறேன். சேம் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ், இந்த சைடு ஒன் பாயிண்ட் ஃபைவ் வந்து எடுத்துக்கிறேன். ஒன் பாயிண்ட் ஃபோரும் எடுக்கலாம் அல்லது ஒன் பாயிண்ட் ஃபைவும் எடுத்துக்கலாம். ஒரு பாயிண்ட்ல பெருசாக வித்தியாசம் இல்லை. கீழே ஒன் இன்ச் we மாதிரி போட்டுக்கங்க. ஆம்ஹோல் வளைவு வந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லா அப்படி கீழே இறக்கி இந்த வளைவு எடுத்துக்கோங்க. மேலே ஷோல்டர்ல இருந்து ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் இப்படி அவுட்டரில் கொண்டு வந்து இந்த வளைவு எடுங்க. இங்கே உங்களுக்கு சுருக்கம் வந்து இருக்காது. ஃப்ரண்ட் நெக்கு சிறிய வச்சுட்டு அப்படியே வளைவு வந்து போட்டுக்குங்க. ஷோல்டர் லூஸ் வரக்கூடாதுல, அதனால ஷோல்டரில் இது வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கா, இதில் வந்து கால் இன்ச் வந்து கிராஸ் பண்ணிடுங்க.
சென்டர் டாட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு மூணு இன்ச் அந்த மாதிரி வந்து போட்டுக்கலாம். பட்டன் சைட் டாட்டை இதை ரெண்டு பீஸையும் கரெக்டாக வந்து மடிச்சுட்டு எடுத்துக்கோங்க. ஆம்ஹோல் சைட் டாட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேர் எடுத்து இதை வந்து நீங்கள் இப்படி எடுத்துக்கலாம். இந்த நேர் எடுத்தால் இது எங்கே வருதுன்னு பாருங்க. இதை அப்படியே நகத்தில் ப்ரெஸ் பண்ணி விட்டால் இந்த நேரில் நமக்கு இருக்கு. இப்போ இது எல்லாத்துக்கும் லைன் வந்து போட்டுக்கலாம். இந்த டாட்டோட டிஸ்டன்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் டாட்ல இருந்து ஒன்றரை இன்ச் இந்த சைடும், அதே மாதிரி இந்த சைடும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச் இந்த சைடு இருக்க மாதிரி. இந்த டாட்ல இருந்து ஒன்றரை இன்ச் ரெண்டு சைடும் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக வச்சா போதும். நமக்கு அந்த ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். அடுத்தது பட்டியுடைய அளவு வந்து எடுத்துக்கலாம். பேக் சைடு கட்டின கட் பண்ண பீஸ்ல இருந்து நம்ம பட்டி அளவு வந்து எடுத்துக்கலாம். இந்த பீஸ் வந்து கரெக்டாக இருக்க மாதிரி வந்து வச்சிருங்க. அடுத்தது மீதி எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் வந்து எடுத்துக்கோங்க. இந்த பக்கம் கரப்பகுதி இருக்கு, அது ஈவனா இருக்கு. அதனால இந்த ஈவனா இருக்க பீஸை அப்படியே வந்து வச்சுக்கலாம். இந்த சைடு உங்களுக்கு எதுவும் கிராஸ் இருக்குன்னா அதை நேர் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கங்க. கீழே வந்து மடிச்சு தைக்கிறதுக்காக அரை இன்ச் மட்டும் லைன் வந்து போட்டுக்கலாம். இந்த பட்டி லென்த் எப்படி இருக்கு, எவ்வளோ வேணும் அப்படின்றத இந்த பீஸை வச்சு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். அதாவது இந்த சைடில் இருந்து நமக்கு இந்த சிசர் கட் வரைக்கும். அடுத்தது இந்த நடுவில் இருக்க பீஸை வந்து விட்டுருங்க. அடுத்த சைடு சிசர் கட் இருக்குல்ல, இதை இதில் வச்சுட்டு இதுல இருந்து ஒரு எக்ஸ்ட்ரா அரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அவ்வளோதான். இதுதான் உங்களுக்கு வந்து பட்டியுடைய லென்த்து. இன்ச் டேப்பே எடுக்காம அப்படியே கிளாத்தை வச்சு நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது நமக்கு வந்து பட்டி உயரம் மார்க் பண்ணால் மூணு பக்கம் மார்க் பண்ணிக்கிங்க. அந்த மார்க் பண்ணதுல இருந்து ஃபர்ஸ்ட் பட்டி ஹைட் வந்து பாருங்க, எனக்கு வந்து மூணே கால் வந்து வருது. அந்த மூணே கால் இங்கே வந்து வச்சுக்கலாம். ரெண்டாவது பட்டி ஹைட் வந்து கம்மியாக தான் இருக்கும், நான் வந்து ரெண்டரை வந்து எடுத்துக்கிறேன். மூணாவது பட்டி ஹைட்டும் மூணே கால் வந்து இருக்கு, அதை அப்படியே வந்து வச்சுக்கலாம். இதை அப்படியே எடுத்து வச்சு இன்னொரு பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். அடுத்தது மீதி இருக்க இந்த பீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் பீஸ் வந்து எடுத்துக்கலாம். இந்த இது வந்து பேக் நெக் கட் பண்ண இடம். பட்டன் பீஸ் எடுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் நெக்ல இருந்து கீழே இந்த பேக்கோடைய ஹைட் எவ்வளோ இருக்கோ ஒன்பது இன்ச் இருக்கு, அதை அப்படியே இதில் வச்சுக்கோங்க. அல்லது ஒரு அரை இன்ச் சேர்த்து கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம்.
இதனுடைய அகலம் அப்படின்றது நமக்கு ரெண்டே முக்கால் இருந்தால் போதும். நான் வந்து ஒரு கால் இன்ச்சை வந்து கட் பண்ணி விட்டுறேன். இப்போ நம்ம மெயின் கிளாத்தில் வந்து வச்சுக்கலாம். மெயின் கிளாத்தில் நீங்கள் கட்டிங் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளாத்தில் ஏதோ பார்டர் இருக்கா அப்படின்றதெல்லாம் செக் பண்ணிக்கிங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் பார்டர் வந்து இருக்குது, அதனால கிளாத்தை வந்து நான் இப்படி மடிச்சுக்கிறேன். பார்டர் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி கிளாத்தை வந்து மாற்றி மடிச்சுக்கங்க. அதாவது இந்த சைடு வந்து கரப்பகுதி வர மாதிரி பிளவுஸ் எப்படி மடிப்போம் அதே மாதிரி தான் மடிச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் பார்டர் தான், ஆனால் அந்த ஒரு சைடு தான் இருக்குது. அதனால் என்ன பண்ணலாம், ஸ்லீவ் இதில் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் எப்பயுமே வச்ச உடனே கட் பண்ணாதீங்க. வச்சு கிளாத்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணுங்க. ஃப்ரண்ட் வந்து கிராஸு, இந்த கிராஸில் வந்து போட்டுக்கலாம். எல்லாத்துக்கும் இடம் இருக்கா அப்படின்றத பார்த்துக்கேன். எனக்கு இந்த பிளவுஸ் வந்து கொஞ்சம் பெருசாகவே இருக்குது, தாராளமாக இடம் வந்து இருக்குது. அதனால என்ன பண்ணுறேன், ஃபர்ஸ்ட் வந்து ஸ்லீவை கட் பண்ணிக்கிறேன். டக்குன்னு ஒரு பிளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.